என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். ஒவ்வொருத்தர் கையிலையும் வந்து நம்ம அக்கௌண்ட் புக்கு இருக்கும். பொதுத்துறை வங்கிகளாக, கூட்டுறவு வங்கிகளாக இருக்கட்டும், பிரைவேட் வங்கிகளாக இருக்கட்டும், ஃபைனான்ஸ் கம்பெனியாக எல்லாருக்குமே வந்து அக்கௌண்ட் தேவைப்படும். ஏன்னா அவங்களுடைய KYC no your customer அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை முன்னிறுத்தி அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணது நம்ம வந்து கல்வி கடனாக இருக்கட்டும், நகைக்கடனாக இருக்கட்டும், பயிர்க்கடனாக இருக்கட்டும், இன்னும் சொல்ல போனால் கிசான் சமிருத்தி திட்டம் மூலமாக அவங்க வரவு வைக்கக்கூடிய பணமாக இருக்கட்டும், கேஸ் லோன் வைக்கிறதா இருக்கட்டும், கடன் நகைக்கடன் வாங்குறதா இருக்கட்டும், டெபாசிட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து அக்கௌண்ட் வேணும். இந்த அக்கௌண்ட் இருக்கிறவங்க எல்லாருமே நகைக்கடன் வைக்கணும். நகைக்கடன் வச்சவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு சிக்கலை இப்போ வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. 16/3/2024 இந்த ஒரு RBI ஒரு ரூல்ஸ் போட்டிருக்கு. இதன் அடிப்படையில் வந்து மார்வாடிகள் தான் உங்கள் நகைகளை வந்து கொள்ளையடிச்சுக்க போகிறாங்க, கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு கவலையான ஒரு செய்தியை தான் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். இதனால் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு குழப்பத்துக்கு என்ன தீர்வுங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்ல வந்திருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 கோடி இந்திய மக்களில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 4.5 கோடி பேருக்கு வந்து அக்கௌண்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு புள்ளி விவரங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கு. இதன் அடிப்படையில் வந்து கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா 16/3/2024 ஒரு RBI ஒரு உத்தரவு ஒன்று போட்டிருக்குது. அனைத்து வங்கிகளுக்கும் கூட்டுறவு வங்கிகளுக்கும் ஒரு உத்தரவு ஒன்று போட்டுச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு நபர் வந்து லோன் வாங்கியிருந்தாங்கன்னா, நகைக்கடனை வச்சு லோன் வாங்கியிருந்தாங்கன்னா ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து வட்டியை கட்டி ரினியூவல் பண்ணிக்கலாம், நகை தேவையில்லை அப்படின்னா. ஸோ நகை தேவைன்னா பணத்தை கொடுத்து நகையை வாங்கிட்டு போயிடலாம். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நகையை வந்து நீங்கள் திருப்பி எடுத்துடணும். இப்போ 1 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் நகை வச்சிருக்கீங்க, 2.5 பவுன் நகை வச்சிருக்கீங்கன்னா 1 லட்ச ரூபாய் பணத்தை கட்டி அதுக்கான வட்டியை கட்டி 6,000 ரூபா வட்டியை 7,000 ரூபா வட்டியை கட்டி நகையை நீங்கள் திருப்பிட்டு மறுநாள் தான் நீங்கள் வைக்க முடியும். இதன் அடிப்படையில் இப்போ என்ன செய்யறாங்கன்னா, தனியார் ஃபைனான்ஸ் கம்பெனிக்காரங்க, அதாவது மார்வாடிகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கே பாருங்க நோட்டீஸ் ஒட்டியிருக்கு, உங்கள் அடகு நகைகளை மீட்டு விற்க இல்லை அடகு நகைகளை திருப்பி மீண்டும் வைக்கிறதுக்கு எங்களை அணுகவும். அவங்க 3%, அதாவது 30% வட்டி, 1 லட்ச ரூபாய்க்கு 3,000 ரூபாய் வாங்கிக்கிறாங்க. பர் டே வந்து கிட்டத்தட்ட 2,000 ரூபாய் வாங்கிக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு வந்து 1 லட்சம் ரூபாய்க்கு 2,000 ரூபாய் வாங்குறாங்க. அப்ப ஒரு நாளைக்கு வந்து 1 கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் பண்ணாங்க அவங்க வந்து பெரிய மல்டி மில்லியனராக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்துட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் தான் இருக்குது. தமிழ்நாட்டில் தான் இந்த பணம் வந்து அதிகமாக மார்வாடிகளால் தமிழக மக்களுடைய பணத்தை இப்போ வந்து கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். உண்மையே அதான் தான். ஏன் காரணம்னு கேட்டீங்கன்னா, RBIயோட விதிமுறைகள் வந்து யாருக்கு சாதகமாக வச்சுன்னா மக்களுக்கு சாதகமாக இல்லை, கவர்மெண்ட்டுக்கு சாதகமாக இல்லை, மார்வாடிகளுக்கு, தனி ஃபைனான்ஸ் நிறுவனங்களுக்கு, தனி நபருடைய ஃபைனான்ஸ். இப்போ நான் ஒருத்தர் போகிறேன், எனக்கு ஒரு 1 லட்ச ரூபாய் எனக்கு கடன் வேணும் அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு நாளைக்கு எனக்கு பேங்க்ல வட்டியும் அசலையும் கட்டி 1 லட்ச ரூபாய் நான் மீட்கணும்னாக்கா 1 லட்சத்தி அசல் 1 லட்சம் ரூபாய், 8,000 ரூபாய் வந்து வட்டி வந்திருக்கு. அவங்க என்ன கேட்குறாங்க, 3,000 ரூபாய் வட்டி கேட்குறாங்க ஒரு நாளைக்கு. அப்போ 1,10,000 ரூபாய் மீட்டு நம்ம வந்து நகையை வந்து திருப்பி வைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ இன்னொரு பிரச்சனை வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன சொல்லுதுன்னா, ஒரு வருஷம் முடியறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து மீட்டுக்கணும். அப்படி இல்லைன்னா அசலும் வட்டியும் கொடுத்து நீங்கள் மீட்டுக்கிட்டு மறுநாள் வந்து நீங்கள் லோன் வைக்கணும். இல்லைன்னா ஒரு ஆப்ஷன் வந்து நான் சொல்கிறேன், ஒரு நல்ல ட்ரிக், அதை நோட் பண்ணிக்கங்க. புதிய நகையை ஒரு நகையை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, அந்த நகையை நீங்கள் வச்சு அந்த பழைய நகை முடியுது பாருங்க, மறுநாள் நீங்கள் வர வேண்டியதில்லை, உடனே அந்த புது நகையை வச்சு பழைய நகையை மீட்டுக்கிட்டு இதை தூக்கி லாக்கரில் போட்டு வந்துருங்க. இதுதான் ஒரு நல்ல ஸ்கீம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நம்மளுடைய அலைச்சலும் மார்வாடிக்காரங்களாக தான் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு புதிய செய்தியும் வெளியிட்டிருக்குது ஆர்பிஐ உடைய ஒரு ரூல்ஸில் என்னன்னு கேட்டீங்கன்னா, கூட்டுறவு வங்கியில் 12% வட்டி வந்து வாங்குறதா சொல்லியிருக்கிறாங்க. அதான் நேஷனல் பேங்க் பொதுத்துறை வங்கிகளில் வந்து கிட்டத்தட்ட வந்து விவசாய கடனுக்கு வந்து 4%, பொது நகை கடனுக்கு வந்து 9% வாங்குறாங்க. கூட்டுறவு வங்கிகளில் வந்து கிட்டத்தட்ட வந்து 9லேருந்து 12% வந்து கூட்டு வட்டியில் அவங்க வாங்குறதாகவும் ஒரு செய்திகள் வந்துகிட்டு இருக்கிற அடிப்படையில் இப்போ வந்து ஒரு நபர், இப்போ நான் இருக்கேன்னு சொன்னாக்கா நீங்களே இப்போ எக்ஸாம்பிள் பண்ணிக்க, நான் இருக்கேன்னா ஒரு அக்கௌண்ட் நம்பரை வச்சு 30 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு வருஷத்தில் கடன் வாங்க முடியும். அப்படி அந்த கடன் எதுக்கு வாங்குறீங்கிறது ஐடி மூலமாக நம்ம செய்தி வந்துச்சுனாக்கா விவசாயத்துக்கு, கல்யாணத்துக்காக, பில்டிங் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு அக்கௌண்ட்டுக்கு வந்து 30 லட்சம் ரூபாய் வரைக்கும் பொதுத்துறை வங்கிகள் கடன் கொடுக்குது. உங்களுடைய அசட்டை பொறுத்து, உங்களுடைய நகைகளை பொறுத்து, உங்களுடைய சொத்துக்களை பொறுத்து அவங்க வந்து வீட்டு லோனாவோ இல்லை நகை லோனாவோ கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ நான் பேச வர்றது நகை லோன் தான். இப்போ நகை லோனை பற்றி நான் பேச வரப்போ ஒரு முக்கியமான செய்தி நான் ஞாபகப்படுத்துகிறேன். இன்னும் சொல்ல போனாக்கா 2026 தமிழக சட்டசபை தேர்தல் வர்றதுனால நகைக்கடன் தள்ளுபடி அனைத்து கட்சிகளுமே தயார் நிலையில் இருக்கிறாங்கிறத ஒரு சூசகமாக சொல்லியிருக்காங்க. அதிமுக இருக்கட்டும், தவெகவாக இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், திமுக தலைவர் மு க ஸ்டாலின் இருக்கட்டும், கண்டிப்பாக நகைக்கடன் திட்டத்தில் கையை வைப்பாங்க அப்படின்னு தான் சொல்றேன். கையை வைப்பாங்கனாக்கா அதை எடுப்பாங்க, முன்னெடுப்பாங்க, கையில் முன்னெடுப்பாங்க. இப்போ ஏற்கனவே நான் வந்து கலைஞருடைய ஆட்சியில் இருந்து நடந்த அந்த சம்பவத்தை நான் சொல்லி திமுக ஆட்சியில் 2020 நான் சொல்லிட்டேன். நான் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? 20 லாஸ்ட்லேயே நான் சொல்லிட்டேன். கொரோனாவோட காலகட்டத்தில் நம்ம டிடி சேனல் ஆரம்பிக்கும் போதே கண்டிப்பாக நகை கடன் தள்ளுபடி இருக்கும், பயிர் கடன் தள்ளுபடி இருக்கும், சுய உதவி குழு கடன் தள்ளுபடி இருக்கும், கல்வி கடன் தள்ளுபடி இருக்கும் அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னது அத்தனையும் நடந்துச்சா? அதே மாதிரி இப்பவும் நடக்க போது. ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ 3 சவரன் நகைக்கு தள்ளுபடி கிடைக்கிறதா சொல்லிட்டு அரசியல் மட்டத்திலேருந்து அப்படியே காதுக்கு வந்துருச்சு. நீ அவங்க வந்து உங்ககிட்ட வந்து ஸ்பீக்கராக நான் சொல்லிட்டேன். ஸோ கண்டிப்பாக வந்து 3 to 5 இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. 5 போனா 5னா டக்குன்னு நான் சொல்லிடுறேன். அந்த அது பாட்டு இருக்கட்டும், இன்னும் 2 பவுன் சேர்த்து வச்சிருங்க. ஆனால் ஒரு நகைக்கடனுக்கு தள்ளுபடி கிடைக்குங்கிறதுனால அட்லீஸ்ட் 3 பவுன் கிட்ட 3 5 15, 1,50,000 ப்ளஸ் வட்டியும் நமக்கு தள்ளுபடி கிடைக்கும். 5 பவுன் தான் நானும் சொல்லிடுறேன். ஆனால் பொதுத்துறையா கூட்டுறவுத்துறையா அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியும் போயிட்டு இருக்கிற அடிப்படையில் தமிழ் சொந்தங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் தெளிவாக போடுற நண்பர்களே, இப்போ நகைக்கடன் சம்பந்தப்பட்ட பொதுத்துறை வங்கிகளில் நடக்கக்கூடிய இந்த முரண்பாடுகளை களையிறதுக்கு நாம தான் வந்து ப்ரிப்பேர் ஆகிக்கணும். இதுதான் மதுரை உயர்நீதிமன்றமும் ஒரு உத்தரவு போட்டிருக்கிற அடிப்படையில் விரைவாக அது களையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் புதிய புதிய செய்திகளை சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.